உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 உன் கை செய்யும் வேலையிலெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார், ஆசீர்வதிப்பார், ஆசீர்வதி. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில சூப்பராக இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். ஒவ்வொரு நாளும் இன்றைய விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக வேத வசனத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வார்த்தையை கேட்டு இந்த வேத வசனத்தின்படி மாற்றிக்கொண்டு செய்ய வேண்டியதை செய்து அதன் மூலமாக கர்த்தர் கொடுக்கிற நிறைவான ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்று வருகிறது நினைத்து மனதார ஆண்டவரை துதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை உங்கள் முன்னால் வைக்கிறேன். உபாகமத்தின் புஸ்தகம் பதினாலாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தில் கடைசியில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது, உன் கை செய்யும் வேலையிலெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, உன் கை செய்யும் வேலையிலெல்லாம் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு நாம கை செய்கிற எல்லா வேலையும் ஆசீர்வாதமாக இருக்கிறதா அப்படின்னு பார்த்தா நிறைய பேர் சொல்றது இல்லை. நான் எவ்வளவோ உழைக்கிறேன், எவ்வளவோ முயற்சி பண்ணுறேன், எவ்வளவோ பிரயாசப்படுறேன், ஆனால் அதில் ஒரு ஆசீர்வாதம் இல்லை அப்படின்னு நம்ம அநேகர் சொல்லுகிறத நான் கேட்டிருக்கிறேன். குடும்பமாய் உழைக்கிறோம், பல மணி நேரம் உழைக்கிறோம், பிரயாசப்படுறோம், ஆனால் அதில் ஒரு ஆசீர்வாதம் இல்லை. விவசாயம் பண்ணுறோம், அதில் ஒரு ஆசீர்வாதம் இல்லை. வியாபாரம் பண்ணுறோம், அதில் ஒரு ஆசீர்வாதம் இல்லை என்று சொல்லுகிற பிள்ளைகளே, உங்களுக்காகத்தான் இந்த வேதவசனத்தை நான் இன்றைக்கு எடுத்து சொல்லுகிறேன். பாருங்க, உன் கை செய்யும் எல்லா வேலை எல்லாம் வேலையிலெல்லாம் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். நம்ம என்ன ஆண்டவருக்கு பிரியமான என்ன ஒரு தொழிலை செய்தாலும், நம்ம என்ன ஒரு வேலையை செய்தாலும், நம்முடைய கை என்ன வேலை செய்கிறதோ அந்த வேலையிலெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
இன்னைக்கு ஏன் நம்முடைய வாழ்க்கையில் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியல? நாமளும் கைகளினால் நிறைய வேலை செய்கிறோம், நிறைய பிரயாசப்படுறோம், கடினமாய் உழைக்கிறோம். நம் கை செய்கிற வேலையில் ஏன் ஆசீர்வாதம் இல்லை? வேதவசனம் சொல்கிறது, உன் கை செய்யும் வேலையிலெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே. பாருங்க, அந்த வசனத்தில் பார்த்தீங்கன்னா அழகா சொல்லப்படுகிறது, எப்போ நம்ம கை செய்யும் வேலையிலெல்லாம் ஆசீர்வாதம் உண்டாகும்னா, நான் சுருக்கமாக ஒன்று சொல்கிறேன். இதுக்கு முந்தின வசனம் இருபத்தி எட்டாம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, தசம பாகத்தை பிரித்து உன் வாசல்களில் வைக்க கடவாய் அப்படின்னு ஒரு வசனம் இருக்கிறது. இதை எல்லா ஊழியக்காரங்களும் சொல்ல மாட்டாங்க. ஆமாம், இந்த வசனம் சொல்லுகிறது, மூன்றாம் வருஷத்தின் முடிவிலே அவ்வருஷத்தில் உனக்கு வந்த பலன் எல்லாவற்றிலும் தசம பாகத்தை பிரித்து உன் வாசல்களிலே வைக்க கடவாய். வேதத்தில் தசம பாகத்தை ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி பண்டக சாலைக்கு கொண்டு வாங்கன்னு வசனம் இருக்கிறது. அதே வேதத்தில் தசம பாகத்தை பிரித்து எங்க வைக்க சொல்றாங்க? உன் வாசல் அண்டையில் வையின்னு சொல்லியிருக்கிறார். வாசல் அண்டையில் வைக்க கடவாய். நீ வாசல் அண்டையில் வச்சிட்டு வெளியே வச்சுட்டா யார் இதை பயன்படுத்துவாங்க? லேவியனுக்கும் உன்னோட பங்கும் சுதந்திரம் இல்லாதபடியினால் அவனும் உன் வாசலில் இருக்கிற பரதேசியும் திக்கற்றவனும் விதவையும் வந்து புசித்து திருப்தி அடைவார்களாக. நம்முடைய தசம பாகத்தில் ஒரு பதம் பிரித்துன்னு அழகாக சொல்லியிருக்கு, சரியா? தசம மூன்றாம் வருஷத்தில் அந்த தசம பாகத்தை பிரித்து வாசலில் வெளியே வச்சிரு. அதில் யார்? லேவியனும் உன்னோட பங்கு சுதந்திரம் இல்லாதவனபடினால் லேவியனும், அடுத்தால உன் வீட்டின் வாசல்களில் உன் வாசலில் இருக்கிற பரதேசியும் திக்கற்றவனும் விதவையும் வந்து புசித்து திருப்தியாக கடவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நம்முடைய தசம பாகத்தில் ஒரு பங்கு லேவியனுக்கும் பரதேசிக்கும் திக்கற்றவனுக்கும் விதவைக்கும் போகணும். அப்படி போனால் உன் கை செய்யும் வேலையிலெல்லாம் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். இன்னைக்கு தசம் பார்த்து கொண்டு ஆலயத்தில் மட்டும் வைக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். ஊழியக்காரங்க அதை மெயினாக ஃபோக்கஸ் பண்ணி சொல்லுவாங்க. அதை மட்டும் செய்கிறோம், செய்யக்கூடாதுன்னு சொல்ல செய்யணும். அப்போ தான் வானத்தின் பலகணிகளை திறந்து உன்னை ஆசீர்வதிப்பார். அந்த வசனத்தின்படி, மல்கியாவில் உள்ள வசனத்தின்படி அப்படி இருக்கிறது. ஆனால் உபாகமத்தில் வசனத்தின்படி தசம பாகத்தை பிரித்து உன் வீட்டு வாசல்ல வெளியே வச்சிரு.
விதவை, திக்கற்றவன், பரதேசி, லேவியன் வந்து அதை எடுத்து புசித்து திருப்தியாகட்டும். அப்பொழுது உன் கையிட்டு செய்யும் வேலைகளில் எல்லாம் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். எனக்கு அருமையான தேவஜனமே, நீங்கள் கையிட்டு செய்கிற எல்லா வேலையிலையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கணும்னா இந்த திக்கற்ற பிள்ளைகள், விதவைகள், ஆதரவற்று இருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு பங்கு செல்லட்டும், கொடுங்கள். கொடுத்து அவர்களை திருப்தியாக்குங்கள். நீங்கள் கையிட்டு செய்கிற எல்லா வேலையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். சரியா? செய்யுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளிலேயும் கூட ஆண்டவரே, உன் தேவனாகிய கர்த்தர் கையிட்டு செய்யும் வேலைகள் எல்லாம் உன்னை ஆசீர்வதிப்பார் என்ற வேதவசனத்திற்கு இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள ஆண்டவரே, தசம பாகத்தை பிரித்து லேவியனுக்கும் பரதேசிக்கும் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் திருப்தியாக்கும்படியாக அதை கொடுக்கும் பொழுது, அதை அவர்கள் எடுக்கும்படியாக வைக்கும் பொழுது, இவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறீங்களே என் ஆண்டவர், இந்த ஆசீர்வாதத்தை கையிட்டு செய்யும் வேலைகள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட இந்த காரியத்தை செய்கிற பிள்ளைகளுக்கு என் ஆண்டவர் கிருபை செய்வீராக. இனி இதை செய்து இதன் மூலமாக பிள்ளைகள் கையிட்டு செய்கிற எல்லா காரியமும் ஆண்டவரே ஆசீர்வதிக்கப்பட போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. கிருபைகள் பெருகட்டும், கிருபைகள் பெருகட்டும் ஆண்டவரே. இதிலும் பெரிதானவைகளை காண உதவி செய்யுங்க. இந்த வார்த்தையின்படி செய்ய ஆரம்பித்த ஒவ்வொரு பிள்ளைகளுடைய காரியங்களையும் நீர் ஆசீர்வதித்து கொடுப்பீராக. எதை கையிட்டு செய்கிறார்களோ, என்ன தொழிலானாலும் சரி, அதை என் ஆண்டவர் ஆசீர்வதிப்பீராக. விவசாயமானாலும் சரி, அதை ஆசீர்வதிங்கப்பா. வியாபாரங்களை ஆசீர்வதிங்கப்பா. நீங்க செய்ய போறதற்காக நன்றி. கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
சீயோன் குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.